இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் நாளின்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நம் தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் பெர்காமோ நகர் புனிதர் வெஞ்சிரினோ என்பவரை நினைவு கூர்கின்றோம். யார் இந்த வெஞ்சிரினோ? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனிதர் வெஞ்சிரினோ ஒரு இத்தாலிய டொமினிக்கன் மறைப்பணியாளராவார். இத்தாலியின் பெர்காமோ என்ற இடத்தில் ஏப்ரல் ஒன்பது அன்று கிபி ஆயிரத்தி முன்னூற்றி நான்காம் ஆண்டில் பிறந்த இவர் கிபி ஆயிரத்தி முன்னூற்றி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாளன்று பெர்காமோவில் உள்ள புனிதர் ஸ்டீஃபன் பள்ளியில் துறவியர் சபை மறைப்பணியாளராக பணியேற்றார். கிபி ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தெட்டு முதல் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரையான காலகட்டத்தில் இத்தாலியின் மேற்கு பகுதிகள் முழுதும் உள்ள நகரங்களில் இவர் தமது மறைப்பணியில் புகழ் பெற்றார். கிபி ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இவர் தாம் மனமாற்றிய சுமார் முப்பதாயிரம் பேருடன் ரோம் நகருக்கு பாவ வாழ்க்கையில் இருந்து இறைவனை பற்றி கொண்ட காரணத்தினால் புனித பயணம் செல்ல திட்டமிட்டார். அவரது நோக்கம் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதால் அப்போது அவிங்னான் நகரில் தங்கியிருந்த திருத்தந்தை பன்னிரண்டு பெனடிக்ட் வெஞ்சிரினோ தம்மை தாமே திருத்தந்தையாக அறிவிக்க விரும்புகிறார் என்று தவறாக புரிந்து கொண்டார். திருத்தந்தை பன்னிரெண்டாம் பெனடிக்ட் தமது ரோம மேல் சபை உறுப்பினர்களுக்கு வெஞ்சிரினோவின் திருயாத்திரையை தடுத்து நிறுத்துமாறு கடிதங்கள் எழுதினார். டொமினிக்கன் சபையின் பெரிய தலைவரிடம் கொடுக்கப்பட்ட இந்த புகார் லண்டன் நகரில் நடந்த பேரவையில் எதிரொலித்தது. இது வெஞ்சிரினோவின் திருயாத்திரையை கண்டனம் செய்தது. அதிர்ஷ்டவசமாக திருத்தந்தையின் கடிதங்களும் உத்தரவுகளும் வெஞ்சிரினோவை சென்று சேரவில்லை. அவர் கிபி ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்றாம் நாளன்று ரோம் நகர் சென்றடைந்தார். மிகவும் நல்ல முறையில் வரவேற்கப்பட்ட வெஞ்சிரினோ மற்றும் அவரோடு பயணித்த மக்கள் பல்வேறு தேவாலயங்களை சந்தித்தனர். அவர்கள் சென்ற இடமெல்லாம் புனித வெஞ்சிரினோ கடவுளுடைய வார்த்தையை அங்குள்ள மக்களுக்கும் எடுத்துரைத்தார். பன்னிரண்டு நாட்களின் பிறகு எந்தவித குழப்பங்களும் இல்லாமல் ரோம் நகரை விட்டு கிளம்பினார்கள். இதனால் இவர் சிறையில் அடைக்கப்பட்டார். கிபி ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு வரையான எட்டு வருடம் இவர் சிறையில் இருந்தார். பிறகு திருத்தந்தை ஆறாவது கிளமண்டினால் விடுதலை செய்யப்பட்ட வெஞ்சிரினோ கிபி ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் நான்காம் நாளன்று துருக்கியர்களுக்கு எதிரான சிலுவை போரில் கலந்து கொண்ட வீரர்களுக்கு மத்தியில் கடவுளுடைய வார்த்தையை எடுத்துரைக்க நியமிக்கப்பட்டார். இதில் அவர் கண்ட வெற்றி மகத்தானது. இவரது எழுத்துக்கள், சொற்பொழிவுகள் மற்றும் கடிதங்கள் பலருடைய வாழ்க்கையில் பல மாற்றத்தை ஏற்படுத்தியது. மேலும் நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ தூண்டியது.
வெஞ்சிரினோ கிபி ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் நாளன்று தமது நாற்பத்தி ரெண்டாம் வயதில் கிரேக்க நகரான ஸ்மிர்னா என்னுமிடத்தில் மரித்தார். தான் சாகும் வரை இறைவார்த்தையை பிறருக்கு பகிர்ந்தளிப்பவராக வாழ்ந்த இப்புனிதரை கொண்டாடும் நாமும் நமது வாழ்வில் பிறருக்கு கடவுளுடைய வார்த்தையை எடுத்துரைப்பவர்களாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்.